இதான் இதான் முக்கணுமா?
அவரை கேட்டுங்க. சென்று சென்று நினைக்கிறேன்.
தம்பி, இதை ஸ்டார்ட் பண்ணுறது இதான் இதான்.
Time start now. தற்சமயம் ஆடுகளத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம்
போட்டுங்க.
வெளிவிரட்டு நாயகன் அழகர் காலை நினைவாக அட்டப்பட்டி கோபி கார்த்திக் அவரது காலை. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையினை பெறுவதற்கு நாங்கள் ஒன்றும் சளைத்தவர்கள் அல்ல என்ற ஒரே நோக்கத்தோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள் இதோ துடிப்புடன் வலம் வந்து கொண்டுள்ளார்கள். எப்படியும் விழாக்குழு வழங்குகின்ற ஏழாயிரத்தி ஒன்றினையாம் வரக்கூடிய சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயம் ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெளி விரட்டு நாயகன் அழகர் காலை நினைவாக சூரகுண்டு சின்ன அடைக்கன் சுவாமி துணையோடு மதுரை மாவட்டம் அட்டப்பட்டி கோபி கார்த்திக் அவரது காலை. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே பல்வேறு கிராமங்களில் சென்று பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசினையும் தட்டி சென்ற வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள் இதோ துடிப்புடன் வலம் வந்து ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் அட்டப்பட்டி கோபி கார்த்திக் காளையவருக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மாடுபிடி வீரர்கள் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவாக குழுவுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களா? ஆற்றல் மிக்கின்ற காளையா அறிவு மிக்கின்ற வீரர்களா? விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் திருவாதவூர் சேகரம் கலுங்குப்பட்டி அய்யனார்புரம் எழுவக்கரையான்பட்டி மாணிக்கம்பட்டி திருவாதவூர் நல்லூர் மகையாரா கொட்டகுடி மதையான வகையரா சார்பாக அருள்மிகு ஸ்ரீ முனியாண்டி சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு பங்கு பெறுகின்ற அனைத்து மாட்டினுடைய உரிமையாளருக்கும் செல்வரண்டா வழங்கி சிறப்பு செய்து கொண்டு இருக்கின்ற மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் ரிங் ரோடு அருகாமையில் பிருந்தா கண் மருத்துவமனை சார்பாக செல்வர் ரெண்டாவும் மற்றும் வெளிவிரட்டினுடைய ஜாம்பவான் அழகர் காலை நினைவாக முத்துராமன் மற்றும் முத்துக்குமார் சார்பாக வெள்ளி நாணயமும் மற்றும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு மாடுபிடி வீரர்களுக்கு தென்னங்கன்று வழங்கி சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற வில்லங்கமுயல்கள் கலுங்கப்பட்டி ஜீவா சார்பாக தென்னங்கன்று வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன.
மேலும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அரட்டாப்பட்டியை சேர்ந்த சுமதி சகமித்ரா மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
எக்கச்சக்கமான பரிசு தொகைகள் குவிந்த வண்ணம் உள்ளன. பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அட்டப்பட்டி கோபி கார்த்திக் அவரது காளையா, இல்லை மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்களா? காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் என்றாலே அஞ்சூர் நாலு துவரங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் தெய்வ திரு பெரியனக்கூனார் சார்பாக மேலும் சிறப்பு பரிசு நூத்தி ஒன்று. மேலும் எக்கச்சக்கமான பரிசு தொகைகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உள்ளூர் மற்றும் வெளியூர் வாழ் நண்பர்களுக்காக யூடியூப் சேனல் எடுத்துக் கொண்டிருக்கின்ற காளையார் கோயிலை சேர்ந்த PK Media Prabhakaran அவர்களுக்கு இந்த இணைய விழாவிற்கு தெல்ல தெளிவான முறையில் ஒளிபெருக்கினை வாரி வாரி சிறப்பு செய்த மாணிக்கவட்டி பிரவீன் ஆடியோ நிறுவனத்தாருக்கு கோடாடு கோடி நன்றியை உரித்தாக்கி கொள்ளுகின்றார். தற்சமயம் ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெளிவிரட்டு நாயகன் அழகர் காளை நினைவாக சூரகுண்டு சிண்டடிக்கும் சுவாமி துணையோடு மதுரை அட்டப்பட்டி கோபி கார்த்திக் அவரது காரி காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை பெற்றுச் செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள் இதோ துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். விழாக்குழு சார்பாக வழங்குகின்ற ஏழாயிரத்தி ஒன்றினையாம் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு அட்டப்பட்டி கோபி கார்த்திக் அவரது காளையா, இல்லை மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்களா? பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஏழாயிரத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமாக குவிந்த வண்ணம் வந்து கொண்டுள்ளன. இதற்கு அடுத்த சுற்றாக மதுரை மாவட்டம் அஞ்சு வீடு சரவணன் நினைவாக பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த ரித்திக் அவரது காலை. அந்த காலையினை எதிர்த்து களமாடுவதற்காக வெள்ளி மலையான் சுவாமி துணையோடு வல்லாளப்பட்டி நொண்டிச்சாமி குழு வீரர்கள். காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் முடிவுற்றன. காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் முடிவுற்றன. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல, விழாக்குழு சார்பாக ஏழாயிரத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமாக வழங்க காத்துக் கொண்டுள்ளார்கள். அந்த சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பார்வையாளர் பொதுமக்களே கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், பெண்கள் எல்லாம் குலவை போடுங்கள். உங்களுடைய கரவோசை வீரர்களின் காளையின் ஊக்க மருந்து. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல, விழாக்குழு சார்பாக ஏழாயிரத்தி ஒன்று. அந்த ஏழாயிரத்தி ஒன்றினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயம் ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமாடிக் கொண்டிருக்கின்ற காளை வெளி விரட்டினுடைய நாயகன் அழகர் காளை நினைவாக சூரகுண்டு சின்னடைக்கும் சுவாமி துணையூர் அட்டப்பட்டி கோபி கார்த்திக் அவரது காரிக்காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையினை பெறுவதற்கு நாங்கள் ஒன்றும் சளைத்தவர்கள் அல்ல என்ற ஒரே நோக்கத்தோடு களமாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் வீரபாண்டியைச் சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டுள்ளார்கள். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல, ஏழாயிரத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அந்த பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ வல்லாளப்பட்டி எம் எஃப் சி பிரதர் சார்பாக நூத்தி ஒன்று, விழாக்குழு சார்பாக ஏழாயிரத்தி ஒன்று. இந்த பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை நவநீதன் சேர்வை குழு வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயம் ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சுண்ணாம்பூரை சேர்ந்த கரும்பு செல்வண்ணன் அவர்களை பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் சுண்ணாம்பூரை சேர்ந்த கரும்பு செல்வம் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். அவருக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. தற்சமயம் ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வெளிவிரட்டினுடைய நாயகன் அழகர் காளை நினைவாக சூரகுண்டு சின்னடைக்கும் சாமி துணையூர் அட்டப்பட்டி கோபி கார்த்திக் அவரது காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை பெறுவதற்கு நாங்களும் ஒன்று சளைத்தவர்கள் அல்ல என்ற ஒரே நோக்கத்தோடு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே பங்கேற்ற பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசினையும் தட்டி சென்ற வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள் இதோ துடிப்புடன் ஆடிக்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக M F C brother Vallalapatti சார்பாக நூத்தி ஒன்று, கலுங்குப்பட்டியை சேர்ந்த ராமண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, எழுவக்கிராம்பட்டியை முத்துக்குமார் சார்பாகவும் கலுங்குப்பட்டி ராமண்ணன் சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று, மேலும் அரிட்டாப்பட்டி சுமதி சங்கமித்ரா காலை உரிமையாளர் கடம்பூர் ராஜா நினைவாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டுள்ளார்கள். விழாக்குழு வழங்குகின்ற ஏழாயிரத்தி ஒன்றினையும் மேலும் இந்த சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஐயா வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். பார்வையாளர் பொதுமக்களே, கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களுடைய கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து. மேலும் மாடுபிடி வீரர்களுக்கு மாட்டிற்கும் சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கலுங்கப்பட்டியை சேர்ந்த வெள்ளங்காம்ப சார்பாக ஜீபா சார்பாக வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. கலுங்குப்பட்டி வெள்ளங்க மயல்க ஜீபா சார்பாக அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. காலை களமிறக்கப்பட்டு சரியாக பதினோரு நிமிடங்கள் முடிவுற்றன. காலை களமிறக்கப்பட்டு சரியாக பதினோரு நிமிடங்கள் முடிவுற்றன. தற்சமயம் ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே பங்கு பெற்று பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசினையும் தட்டி சென்று விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெளிவிரட்டினுடைய நாயகன் அழகர் காளை சார்பாக சூரகுண்டு சின்னடகன் சுவாமி துணையோடு அட்டப்பட்டி கோபி கார்த்திக் அவரது காலை. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய பரிசு தொகையினை நாங்கள் பெற்றுச் செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சவுந்தர பாண்டியவரது மகன் சிரிசா சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் அந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பு செய்கின்ற வெளிவிரட்டினுடைய ஆட்ட நாயகன் கலுங்குப்பட்டி முத்துராமன் முத்துக்குமார் சார்பாக வெள்ளி நாணயம். மேலும் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று. கலுங்குப்பட்டி வெளிவிரட்டினுடைய ஆட்ட நாயகன் அழகர் காலை நினைவாக முத்துராமன் முத்துக்குமார் சார்பாக மேலும் ஐநூத்தி ஒன்று. பரிசு தொகைகள் குவிந்த வண்ணம் வந்து கொண்டுள்ளன. விழாக்குழு வழங்குகின்ற ஏழாயிரத்தி ஒன்று. அந்த பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகையை பெறுவதற்கு அட்டப்பட்டி கோபி இவரது கார்த்திக் காளையா இல்லை நவநீதன் துணையோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களா? ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களா? ஆற்றல் மிக்கின்ற காளையா அறிவு மிக்கின்ற வீரர்களா? எங்க பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வடமாடு நிகழ்ச்சியினை ஏற்படுத்திய கிராம பொதுமக்களின் ஆக்கமா இல்ல அட்டப்பட்டி கோபி கார்த்திக் அவரது காளைக்கு அவர் ஊட்டிய ஊக்கமா இல்லை பரிசு தொகை யார் பெறப்போகின்ற மாடுபிடி வீரர்களின் ஏக்கமா? ஆக்கமா ஊக்கமா ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல, விழாக்குழு வழங்குகின்ற ஏழாயிரத்தி ஒன்று. அந்த ஏழாயிரத்தி ஒன்றும் பல்வேறு சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரட்டாப்பட்டியை சேர்ந்த சுமதி சகமித்ரா மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஒன்று இல்ல இரண்டு இல்ல ஐநூத்தி ஒன்று. எழுவக்கராயம்பட்டியை சேர்ந்த முத்துக்குமார், கலுங்குப்பட்டியை சேர்ந்த ராம அவர்கள் சார்பாக ஒன்று இல்ல இரண்டு இல்ல ஐநூத்தி ஒன்று. கலுங்குப்பட்டியை சேர்ந்த சவுந்தரபாண்டி அவரது மகன் ஸ்ரீ ஸ்ரீசாந்த் அவர்கள் சார்பாக ஒன்று இல்ல இரண்டு இல்ல இருநூத்தி ஒன்று.
மேலும் இந்த மாட்டிற்கு பூவந்தி அஞ்சூர் நாடு ஸ்ரீ ஐயனார் ஒய்யவந்தாள் அம்மன் மாடுபிடி வீரர்கள் மற்றும் பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் பந்தய மாட்டினுடைய சாரதி எண்டிப்பட்டி நல்லுத்தேவர் சார்பாக நூத்தி ஒன்று. மேலும் அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அப்போடு இப்போடு கொடூரமான மில்கேட்டு கலைஞர் குஜிலி கும்பா ஊதுபத்தி பயலுக சார்பாக நூத்தி ஒன்று.
மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு துவரங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் தெய்வ திரு பெரிய கணக்கோனார் சார்பாக ஒன்று இல்ல இரண்டு இல்ல நூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
தற்சமயம் ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெளிவிரட்டினுடைய நாயகன் அழகர் காலை நினைவாக சூரகுண்டு சின்னடைக்கும் சுவாமி துணையோடு அட்டப்பட்டி கோபி கார்த்திக் அவரது காரி காலை காலை களமிறக்கப்பட்டு சரியாக பதினைந்து நிமிடங்கள் முடிவிட்டன. கடைசி ஐந்தே நிமிடம். மாடுபிடி வீரர்களே, கடைசி ஐந்தே நிமிடம். பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வடமாடு கலா ரசிக பெருமக்களே, கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள். பெண்கள் எல்லாம் ஜோர குலவை போடுங்க பாப்பா. உங்களுடைய கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகையினை பெறுவதற்கு அட்டப்பட்டி கோபி கார்த்திக் அவரது காளையா, நவநீதன் சேர்வை அவரது குழு வீரர்களா? பரிசு தொகை விழாக்குழு சார்பாக கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம். மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்திரோ பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். எந்த கடுமையான போட்டியிலே, எந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். விழாக்குழு சார்பாக வழங்குகின்ற ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று. மேலும் அஞ்சூர் நாடு ஐயனார் துணையோடு ஒய்யவந்தாலம்மன் மாடுபிடி வீரர்கள் பந்தய மாட்டியுடைய ஜாம்பவான் எண்டிப்பட்டி நல்லுத்தேவர் சார்பாக நூத்தி ஒன்று. கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு துவரங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் தெய்வ திரு பெரியண்ண சார்பாக நூத்தி ஒன்று. மேலும் எழுவக்கிராம்பட்டி முத்துக்குமார் சார்பாகவும் கலுங்கப்பட்டி ராம சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று. மேலும் சவுந்தரபாண்டி மகன் கலுங்கப்பட்டி சவுந்தரபாண்டி மகன் ஸ்ரீசாந்த் சார்பாக இருநூத்தி ஒன்று. பரிசு தொகை குவிந்த வண்ணம் உள்ளன. மேலும் வெளிவிரட்டினுடைய ஆட்ட நாயகன் அழகர் காலை நினைவாக ஐநூத்தி ஒன்று. மேலும் அரிட்டாபட்டி சுமதி சங்கமித்ரா காலை உரிமையாளர் கடம்பூர் ராஜா நினைவாக ஐநூத்தி ஒன்று. அந்த பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்கின்ற வீரர்களா? ஒற்றை காளையா, ஒன்பது வீரர்களா? ஐயா வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா. கடைசி இரண்டே நிமிடம் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். தற்சமயம் ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெளி விரட்டினுடைய நாயகன் அழகர் காலை நினைவாக சூரகுண்டு சின்னடைக்கன் சுவாமி துணையோடு அட்டப்பட்டி கோபி கார்த்திக் அவரது காலை. அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையினை கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வீரபாண்டியைச் சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள் இதோ துடிப்பிட நாடிக்கொண்டுள்ளார்கள். எந்த கடுமையான போட்டியிலே, எந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஒன் மினிட். பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல, விழாக்குழு சார்பாக ஏழாயிரத்தி ஒன்று. மதுரை மாவட்டம் அட்டப்பட்டி கோபி கார்த்திக் அவரது காலை சூரகுண்டு சின்னடைக்கு சுவாமி துணையோடு அழகர் காலை நினைவாக இதோ ஆடிக்கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையினை பெறுவதற்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு களமாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் வீரபாண்டியைச் சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள் இதோ துடிப்புடன் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. அட்டப்பட்டி கோபி கார்த்திக் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. அண்ணே காஞ்சிபுரம் சுவாமி துணை நவீன கொஞ்சம் வாங்க. இதற்கு அடுத்த சுற்றாக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை அஞ்சு வீடு சரவணன் நினைவாக அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வல்லாளப்பட்டி நொண்டிச்சாமி குழு வீரர்கள் வெள்ளிமலையான் சுவாமி துணையோடு உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.